இதெல்லாம் ஒன்று இது வச்சா பேசாமல் இருக்கும்ல, குங்குமம்லாம் வச்சா பேசாமல் இருக்கும்ல. புதுசா அது?
புதுசுதான் பாரு எப்படி
என்ன பேர் வச்சுருக்கீங்க?
வெங்கடேஷ் தான் அம்மா.
ம்.
என்ன ஐயா
ஏன் சாப்பிட மாட்டேங்குது?
சாப்பிட்டா வராரு இல்லையாம்மா?
ம்.
மத்தியா துப்பிடுச்சா கொஞ்ச நேரம் சாப்பிடணும்.
ம். அப்புறமா கொடுக்குறீங்களா? இல்லை இப்போ வழியார சாப்பிட்டு வந்ததா?
இப்போ சாப்பிட்டா வர்றாரு. 3 நாளாக சாப்பிட்டாங்கிறாரு.
ம். ம். ம்.
அப்பி பொங்கலை சொல்லு நாயனா.
ஹாப்பி பொங்கல்.
அம்மாவுக்கு சொல்லு ஹாப்பி பொங்கல் எப்படி சொல்கிற நாயனா? ஏதா எப்படி அம்மாவுக்கு சொல்கிறியா?
அதுதான் ஹாப்பி.
ஹாப்பி பொங்கலா நாயனா எப்படி பகவானை போல சந்தோஷமாக இருக்கணும் நாயனான்னு சொல்லிட்டு வா. அவர் இப்போ தான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அம்மா.
ம்.
அவர் பெருசு கொம்பு வந்து போயிடுச்சு.
ஆ. ஆ.
அதனால் போய்ட்டு அப்போ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ம்.
இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம். ம். ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி. இது பொண்ணா பையனா அது?
ஆமாம் தானே
ம். வெங்கடேஸ்வரா போற்றி, வெங்கடேஸ்வரா போற்றி. ஓகே. ம்.
அம்மா.